Kashmir பெகல்ஹாமில் தீவிரவாத தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்ட நிலையில் பாகிஸ்தானுக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகளை பிரதமர் தலைமையிலான பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இரு நாடுகளுக்கிடையேயான சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து செய்ய கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் சிந்து நதி ஒப்பந்தம் குறித்தும் ஒப்பந்தத்தை ரத்து செய்வதன் மூலமாக பாகிஸ்தானுக்கு ஏற்படும் பாதிப்புகள் பற்றியும் முன்னாள் IAS அதிகாரி பாலச்சந்தர் மற்றும் பேராசிரியர் கிளாட்சன் சேவியர் ஆகியவர்கள் அளிக்கும் தகவல்களை பார்க்கலாம்.
இந்த சிந்து அது மற்றும் அதனுடைய கிளை நதிகள் எல்லாம் சேர்ந்து மொத்தம் 6 நதிகள் இருக்குது. அது இண்டஸ்னு சொல்லுவாங்க சிந்துவை, செனாப், ஜீலம், ரவி, சட்லஜ் அண்டு பியாஸ். இந்த 6 சேர்ந்தது தான் இந்த சிந்து நதி தொகுப்பு. அப்போ பாகிஸ்தான் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, நீங்கள் வந்து இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும், ஒரு தீர்வு இருக்கணும், இப்படி இப்படி எங்களுக்கு தண்ணி வரும்னு சொல்லி இருக்கணும். ஏன்னா அவங்க பயந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போது 47, 48 ஆரம்பிச்சது. இது 60ல் தான் கடைசியில் வந்து ஒப்பந்தம் வந்து கையெழுத்தானது. நேரு கையெழுத்து போட்டார் இந்தியா சார்பில், அயூப் கான் வந்து பாகிஸ்தான் சார்பில் கையெழுத்து போட்டார். 2 தடவை நம்ம வந்து இந்தியா கவர்மெண்ட்லேருந்து ஸ்டர்னாக சொல்லியிருக்கோம், இது சரியில்லை நீங்கள் பண்ணுறது, பயங்கரவாதிகள் தாக்குதல் நடக்கும்பொழுதெல்லாம் சொல்லியிருக்கோம். முதல் தரம் புல்வாமாவில் வந்து இதே மாதிரி சொன்னோம். ஆனால் அதுக்கப்புறம் நடவடிக்கை எதுவும் எடுக்கலை. ஆனால் இந்த தரம் வந்து இந்த மாதிரி அந்நேரம் வந்து நம்முடைய படை வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். படை வீரர்களுங்க அவங்க என்றைக்குமே சாவை எதிர்நோக்கி சேவை செய்து கொண்டிருப்பவர்கள். எதுவுமே விவரம் தெரியாத டூரிஸ்ட் வந்து இன்னைக்கு இந்த தரம் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்தியா வந்து எதனால வந்து கொஞ்சம் கவலைப்படும், ஸ்டர்ன் மெஷர் எடுக்க கவலைப்படும்னா, இதனால பாதிக்கப்பட போகிறதுங்கிறது யாரு? பொதுமக்கள். ஒரு 1.5 லட்சம் ஏக்கர் அல்லது 15 லட்சம் ஏக்கருக்கு வந்து தண்ணி வசதி இல்லாமல் போயிடும். குடிநீர் பஞ்சம் முதற்கொண்டு அங்கே வர முடியும் இந்த தண்ணியை நம்ம நிப்பாட்டிட்டோம்னா. அந்த அளவுக்கு அவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட முடியும். இதை வந்து நான் ஹியூமானிட்டேரியன் மெஷர்னு உலகம் பார்க்கும், மனிதாபிமானம் அற்ற செயல் அப்படின்னு சொல்லி உலகம் பார்க்கும் அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு வந்து தயக்கம் இருந்தது. ஆனால் இன்னைக்கு இந்தியா வந்து சில கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு போவாங்க அப்படின்னு இன்னைக்கு நம்ம சொல்ல முடியாது. அதனால இதுக்கு முன்னாடி வந்து சில வார்த்தைகள் எழுந்திருக்கின்றன, கடினமான வார்த்தைகள் எழுந்திருக்கின்றன. ஆனால் செயல்கள் நடந்ததில்லை. இதை நிப்பாட்டணும்னு இப்போ நம்முடைய பிரதம மந்திரி ரொம்ப ஸ்டர்னாக சொல்லியிருக்காரு, நாங்கள் இதை நிப்பாட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவங்களுக்கு வந்து இந்த டாக்டிக் வந்து இன்னைக்கு தேவைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அளவுக்கு மீறி பாகிஸ்தான் வந்து நம்மகிட்ட சில்மிஷம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு ஒரு முடிவு கட்டணும். ஒரு தன்னுடைய ஆளுங்களை அனுப்புறது, நம்முடைய இன்னசென்ட் பீப்புளை அப்பாவிகளை வந்து கொல்றது, கொண்டு எங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லையே அப்படின்னு சொல்லி பேசுறது, இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு அழிச்சாட்டியம். நம்மளை வந்து சீண்டி பார்த்துக்கிட்டே இருக்கு. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க என்ன நம்ம தண்ணியை நிப்பாட்டிடுவாங்களா, உலகம் அவங்களை என்ன சொல்லும் அப்படின்னு ஒரு தைரியம், அசட்டு தைரியமாக இருக்கலாம். ஆனால் எத்தனை நாளைக்கு நம்ம இது மாதிரி பார்த்துக்கிட்டு இருப்போம்? அதனால் இந்த தரம் வந்து கடினமான முடிவுகள் எடுக்க வேண்டிய தருணம்.
சிந்து நதி ஒப்பந்தத்தை வந்து ரத்து செய்ததுக்கான முக்கிய காரணம் வந்து பாகிஸ்தானிலிருந்து வந்த எல்லை தாண்டிய பயங்கரவாதம்.
தொடர் தாக்குதல்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து இந்த மாதிரி தீவிரவாதங்கள் அச்சுறுத்தல்கள் நடந்துக்கிட்டே இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு இடத்துல இந்தியாவும் வந்து அவங்களுடைய பலத்தை காட்டி தான் ஆகணும். அப்போ நமக்கு வந்து பார்கெனிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறது வேறு எதுவுமே இல்லை. அப்போ அதை நம்ம பேரம் பேசுகிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு துருப்பு அப்படிங்கிறது நமக்கு இந்த சிந்து நதி ஒப்பந்தமாக இப்போ இருக்குது. ஆனால் நிறைய நேரங்கள் என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னா, ஒரு கலெக்டிவ் பனிஷ்மெண்ட்டாக அது மாறிடக்கூடாது. எல்லா மக்களும் ஒரு பொதுப்படையாக இருக்கவங்க எல்லா பாகிஸ்தானியர்களும் தண்டிக்கிற மாதிரி ஆகக்கூடாது. இது கண்டிப்பாக பாகிஸ்தான் இதை எப்படி பார்க்குது அப்படின்னா, இது அவசரத்தில் எடுத்த ஒரு நடவடிக்கையாக பார்க்குறாங்க. சிந்துலேருந்து வரும்பொழுது நார்த் வெஸ்டர்ன் ஃப்ரான்டியர் ப்ராவின்ஸ்லேருந்து நிறைய பகுதிகளுக்கு வந்து இந்த நதிகள் பாயுது. அது பாயறதுனால நேரடியாக விவசாயிகளுக்கான பாதிப்புகள் இருக்குது. அந்த பாதிப்புகளை வந்து நம்ம கண்டிப்பாக விவசாயத்துக்கு இந்த பக்கமானாலும் அந்த பக்கமானாலும் நதி அப்படிங்கிறது வந்து ஒரு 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 பொது சொத்தாக தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் இது இந்தியா கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சது அப்படின்னா அங்கே மிக அதிகமான வகையில் விளைவுகளை ஏற்படுத்தும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.